ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பும் உறவு இனி ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு விலகாது. நீ எந்த உறவுக்காக இத்தனை நாட்களாக காத்து கொண்டிருந்தாயோ அந்த உறவு உன்னை தேடி வரும் நேரம் இது. இந்த நாள் வரை எவ்வளவு கஷ்டத்தை நீ அனுபவித்து இருக்கின்றாய், எத்தனையோ சோதனைகளை சந்தித்திருக்கின்றாய். ஏமாற்றங்கள், துரோகங்கள் உன்னுடைய வாழ்வில் நிலைத்திருந்தன. அவை யாவுமே இப்பொழுது காணாய் கரைய போகின்றது. எவ்வளவு கஷ்டம் வந்த பொழுதும் அப்பாவை முழுமையாக நம்பினாய். அனுதினமும் என்னிடம் வேண்டியது நீ விரும்பிய உறவை உன்னிடத்தில் வரவேண்டும் என்பதற்காக மட்டுமே. அந்த உறவு, நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த உறவு உன்னை தேடி வரவேண்டும் என்று தானே நீ மனதார நினைத்து கொண்டிருந்தாய். நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல் என்னிடத்தில் ஏற்கப்பட்டது தங்கமே. நீ எந்த உறவுக்காக காத்து கொண்டிருந்தாயோ, எந்த உறவு உன்னுடைய அருகில் இருந்தால் உன் மனமும் நீயும் சந்தோஷம் அடைவாயோ, அந்த உறவு உன் அருகில் நான் வர செய்வேன். எவ்வளவு சோதனைகள் கஷ்டங்கள் தருகின்ற பொழுதும் நீ அந்த உறவை நினைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த உறவு என்னிடம் வந்துவிட்டால் நான் எந்த கஷ்டத்தையும் எளிமையாக தாங்கிக் கொள்வேன் என்று என்னிடமே நீ கூறினாய். இவ்வாறு நீ கூறுகையில் எனக்கு உன் மனம் புரியாதா என்ன? அந்த உறவு உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது என்று எனக்கு எப்படி தெரியாமல் போகும்? அதனால் அந்த உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ அவருடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இதுவே உன் அப்பாவின் ஆசை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்தது அனைத்துமே உன்னை வந்தடைய போகின்றது. அதுவரை நீ சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. என்னை முழுமையாக நம்பி காத்திரு. சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிரு. உனக்கு நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீ விரும்பிய உறவு, நீ ஆசைப்பட்ட உறவு உன்னிடத்தில் வந்து இனி நீ இல்லாமல் ஒரு நாள் கூட என்னால் இருக்க முடியாது, ஒரு நொடி கூட வாழ முடியாது. இனி நமக்குள் எந்தவித சண்டையும் இல்லாமல், பிரிவு நேராமல் ஒற்றுமையாக வாழ்க்கையை வாழலாம் என்று உன்னை அழைக்கப் போகின்றது. உன்னிடத்தில் வந்து கூறப்போகின்றது. தான் செய்த தவறுக்கு உன்னிடம் மண்டியிட்டு மன்னிப்பும் கேட்கப் போகின்றது. நீ அவருக்காக காத்து கொண்டிருந்த தருணம் வரும்பொழுது உன்னை அறியாமலேயே உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரப்போகின்றது.
மகிழ்ச்சியின் உச்சிக்கு செல்ல போகின்றாய். நீ வேண்டிய அனைத்தையும் இனி ஒவ்வொன்றாக நான் தருவதாக முடிவெடுத்து விட்டேன். முதலில் நீ விரும்பிய உறவை நினைத்துத்தான் பல நாட்களாக வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் அந்த சந்தோஷத்தையே உனக்கு முதலில் கொடுக்க வேண்டும் என்று உன்னவரை உன்னிடத்தில் வர வைத்து விட்டேன். இனி மகிழ்ச்சியாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.